Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் ஆக்சுவல் வேர்ல்ட் கப் இந்தியில தான் ஸ்டார்ட்னு சொல்லணும். ஆமாம், வெஸ்ட் இண்டீஸ் வர்சஸ் இங்கிலாந்து தெரிஞ்சிருக்கும். England thrash West Indies. West Indies 180 for 4. இவங்க ஈஸியாக 17 ஓவரில் அடிச்சுட்டு போயிட்டாங்க. நான் இப்போ சொல்கிறதா, bowlers win you tournament. Pathetic bowling performance West Indies. உங்களால் அவுட் பண்ண முடியல, இப்படி தான். அவங்க வெறும் பேட்ஸ்மேன் வச்சுலாம் ஒன்றுமே பண்ண முடியாது. வெஸ்ட் இண்டீஸ் 180. டாஸ் ஜெயிச்சார் பட்லர், ஃபீல்டிங் எடுத்துக்கிறேன்னாரு. ருத்தர்ஃபோர்ட் 28. ஜோ லேட்டாக வந்து அடிச்சார் ருத்தர்ஃபோர்ட், ஸ்ட்ரைக் ரேட் 186இல். இல்லைன்னா இவ்வளோ ஸ்கோர் கூட வந்திருக்காது. சார்ல்ஸ் ஒரு 38, நிக்கலஸ் புரன் 36, கேப்டன் பவல் 36, அவ்வளோ. யாருமே 50 கூட அடிக்கல. லாஸ்ட் ஓவர் 4 ஓவரில் 39 அடித்தாங்க. இவ்வளோ 6 விக்கெட் கையில் இருக்குது. அவங்க ஈஸியாக 200 கிராஸ் பண்ணியிருக்கணும். தப்பு பண்ணது அங்கே தான். இது போதும்னு நினச்சாங்களா இல்லை கனெக்ட் பண்ண முடியலையான்னு தெரில. 184, 180 for 4, unacceptable. Specially Andre Russell மாதிரி உங்கள்கிட்ட இவ்வளோ பெரிய வெப்பன் இருக்கும்போது அவரை போய் 16வது ஓவர் அனுப்புறீங்க, என்ன யூஸு? அவுட் ஆன அவுட் ஆகிட்டு வரட்டு. 12வது ஓவர் 2 டவுனோ 3 டவுனோ 1 டவுனோ 12th ஓவரே அனுப்பிச்சிருக்கணும். 8 ஓவர் விளையாடு, 4-5 பால் செட் ஆகணும். 24 பாலில் வந்து செட் ஆகி அடிச்சு கிச்சு பாருங்க, ஒரு ரன்ல அவுட் ஆகிட்டாரு, முடிஞ்சு போச்சு. ரசல் காப்பாற்றோன்னு நினச்சாரு, முடியல. 180. அவங்க England play like champion man. ஏற்கனவே ஒன் டே இன்டர்நேஷனல் கப் போயிடுச்சு ஆஸ்திரேலியாட்ட. T20 விட மாட்டாங்க மாதிரி தெரியுது. பாருங்க பேட்டிங் என்ன அளவுக்கு இவ்வளோக்கு எந்த அளவுக்கு அவங்க வந்து டிட்டர்மெண்டாக இருக்காங்க. Will Jacks உட்கார வச்சிட்டாங்க. 2 100 அடிச்சுட்டு போனார் அவர் ரீசெண்டாக பாகிஸ்தானுக்கு எதிராக இந்த டெஸ்ட் மேட்ச்சில் சொல்கிறேன். அந்த மாதிரி ஆளை வச்சுட்டு மொயின் அலி 3 நம்பர் 3 அமிச்சாங்க பாருங்க. Innovative thinking, Bazball cricket and T20 we are the champion காட்டுற மாதிரி தான் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ். அண்ட் சேஸ் பண்ணும்போது பவர் பிளேயில் 58 for no loss. Salt assault ஆறுமுக தான். அந்த Salt knows only one way of batting. இதில் எனக்கு என்ன ஒன்று புரியலனா, இதே சால்ட் விளையாண்ட கேகேஆர் தான் ஆண்ட்ரூ ரசல் விளையாண்டாரு. அவரோட வீக்னஸ் அதெல்லாம் தெரிஞ்சிருக்க வேணாமா அவருக்கு எப்படி போலிங் போடணும் என்னன்னு. ஸோ நெவர் தாஸ் அவருக்கு 2 ஓவர் 20 வந்தது. மேட்ச் மாறுறது 7 ஓவர் 70 வேணும் வெஸ்ட் இங்கிலாந்துக்கு. Still they were chance. ஆனால் ஜானி பேர்ஸ்டோவும் இவரும் விளையாடிட்டு இருந்தாங்க அசால்ட்டு. அதான் நம்ம salt, Philip salt. 14th over Akeal Hosein 14, 15th over Alzarri Joseph நினைக்கிறேன், அவர் ஒரு 16. 16th ஓவரில் தான் மேட்சை மாறி போயிடுச்சு. 30 ரன் ரொமாரியோ ஷெப்பர்ட். இந்த ட்ரேட் இன் பண்ணி லக்னோவில் எடுத்து மும்பை இந்தியன்ஸ் வச்சிருக்காங்களா அவர் தான். நான் அப்பயே சொன்னேன் இவரெல்லாம் வேஸ்ட் பாண்ட்டுன்னு. என் மேலே நிறைய பேர் கோச்சிக்கிட்டாங்க. இவரே பெரிய போலர் தெரியுமா? தான் 30 ரன் அடிச்சு அடிச்சு தூள் கிளப்பிட்டார் அவர். 4 6 4 6 6 4, 30 ரன். ஆமாம், முடிஞ்சு போச்சாங்க. இந்த 3 ஓவர்லேயே 60 ரன். எங்கேருந்து ஜெயிக்கிறது? You can win any match like this, leave alone the tournament. Bowlers win you tournament, as I always say. Smooth chase தான் சொன்னோம், அழகாக கொண்டு போனாங்க. பிரமாதம். இவ்வளோக்கு பட்லர் சீக்கிரமாக அவுட் ஆயிட்டாரு. பட்லர் இருந்தான்னு நினச்சி பாருங்க. இப்போ ஜானி பேர்ஸ்டோ ஒரு 48, ஸ்ட்ரைக் ரேட் 184 இருந்தால் வாங்கிக்க. எல்லாமே 184. சால்ட், பில் சால்ட் ஒரு 185, ரசலுக்கு ஒரு விக்கெட்டு, சேஸுக்கு ஒரு விக்கெட்டு. அண்ட் 2 ஓவரில் 41 ரன் கொடுத்துட்டாரு ரொமாரியோ ஷெப்பர்டு. ஸோ அங்கே தான் கேம் கம்ப்ளீட்டாக மாறிச்சு. இல்லைனாலும் அடிச்சிருப்பாங்க. 8 விக்கெட் இருந்தது, 7 over 70 is not a big deal. Philip Salt எப்போதுமே வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக பயங்கரமாக விளையாடுவார். அது அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். அவங்க மேனேஜ்மெண்ட்டுக்கு எப்படி கோட்டை விட்டாங்கன்னு தெரியல. அவர் சில ரெக்கார்ட் சொல்ற பாருங்க. வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக உள்ள இன்டர்நேஷனல் சொல்கிறேன், இங்கிலாந்து வர்சஸ் வெஸ்ட் இண்டீஸில் 9 மேட்ச் விளையாடுறாங்க, 428 ரன்னுங்க, ஸ்ட்ரைக் ரேட் 186, 2 50 2 100 அடிச்சு வச்சிருக்காரு. ஸோ அவர் எப்படி நீங்கள் ஈஸியாக விடலாம் அந்த அடிச்சுட்டு போயிட்டாரு. Man of the match, not out வேறு, 87 47 பால் 5 6 டமால்னு.
ஸோ நெவர்தலெஸ் இனிமேல் எல்லா matches will be interesting except இந்த யூஎஸ்ஏ. இவங்க குரூப்பில் பாருங்கள், சவுத் ஆஃப்ரிக்கா வேறு இருக்குது இவங்க குரூப்பில் தான். England, West Indies, South Africa, USA. இப்போ இந்த கிரவுண்டில் விளையாண்டாங்களா, இதே கிரவுண்டில் தான் இந்தியா ஆஸ்திரேலியா மேட்ச் இருக்குது திங்கக்கிழமை. ஆமாம், அது இந்தியா should learn எப்படி விளாடணும், எவ்வளோ ஸ்கோர் வேணும்னு should start working. 10 wide வேறு போட்டாங்க யார் இங்கிலாந்து bowling போடும்போது. இவங்க விளையாடும் போது வெஸ்ட் இண்டீஸ் ஒரு 7 வைடு போட்டுச்சு. பட் மொத்தத்தில் ஈஸியாக அடிச்சு ரன் ரேட் உதவுன்னு அடிச்சு தூரம் கிளம்பிட்டு போயிட்டார். பிலிப் சால்ட் அசால்ட் தான். பிலிப் சால்ட்டு கேகேஆருக்கு விளையாடுறதுலேருந்து அவர் நல்ல ஃபார்மில் வந்தார். He knows one way of batting, ஒரே ஒரு வேலை வழி தான் தெரியும். அடி டமால். லிவிங்ஸ்டன் ஒரு ஓவர் போட்டார், 20 ரன் அடிச்சாங்க அவரை. ஆதில் ரஷீத் ஒரு விக்கெட்டு, ஆர்ச்சருக்கு ஒரு விக்கெட்டு, 7 bowler use பண்ணாங்க. மோயின் அலி நம்பர் 3ல வந்தார் திடீர்னு. அது என்ன பிளான் தெரியல அவங்களுக்கு. பார்ப்போம் நான். ரைட், அப்டேட் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்க கருத்து சொல்லுங்கள். அப்புறம் 10 நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.